இன்றைக்கி நாம் புதுக்கோட்டை museum வந்திருக்கோம். இது வரைக்கும் நாம் பார்க்காத பல விஷயங்களை பார்க்க போகிறோம், தெரிஞ்சுக்க போகிறோம். உங்கள் குழந்தைங்க தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இந்த வீடியோவில் பார்க்க முடியும். அதனால் உங்கள் குழந்தைங்களையும் கூப்பிட்டு வச்சு இந்த வீடியோவை பாருங்கள். முதல்ல இந்த மியூசியத்தோட வரலாறுலேருந்து ஆரம்பிப்போம். இந்த museum புதுக்கோட்டை மாவட்டம் திருக்கோக்கர்ணம் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாவது வருஷம் தொண்டைமான் மன்னர்களால் இந்த museum தொடங்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வருஷம் இந்த மியூசியத்தை கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ நீங்கள் தொண்டைமான் மன்னர்களோட ஃபோட்டோக்களை பார்த்துட்ருக்கீங்க. அவர்களோட பேர்களும் அடுத்தடுத்து அவங்க ஆட்சி செய்த வருடங்களும் இந்த ஃபோட்டோவில் எழுதியிருக்கு. இவங்க எல்லாம் புதுக்கோட்டை மட்டும் ஆண்ட மன்னர்கள். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சங்கிலி போர் உடை. இந்த மாதிரி உடைகள் வந்து முழுக்க முழுக்க சங்கிலியாலவே ஆனது. ஒரு கத்தியை வச்சு குத்துனாலும் உடலில் வந்து நுழையாது. அந்த மாதிரி நெருக்கமான சங்கிலியை வச்சு பாதுகாப்பானதாக உருவாக்கியிருக்காங்க. இந்த உடையினால் வெட்டுக்காயங்களே நம்ம உடம்புல படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓரளவுக்கு பாதுகாப்பானதாகவே இருக்கும். போரில் பயன்படுத்தின வாள்கள். இடது பக்கம் இருக்கிறது பெரிய வாள்கள். இது எல்லாமே பாதி உடஞ்ச நிலையில் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது மண்ணிலே செஞ்ச கிண்ணம். மண்ணில் செஞ்சுருந்தாலும் பார்க்க மெல்லிசாக அழகாக இருக்கு. கருஞ்சிவப்பு பட்டு துணியில் தங்க சரிகையை நெஞ்சிருக்காங்க. இது வந்து பனை ஓலையிலே கூட செஞ்சுருக்காங்க. இது தென் மாவட்டங்களில் வந்து கொட்டான் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி உலோகங்களில் செஞ்ச சிலைகளை நம்ம எல்லாருமே சாதாரணமாக பார்த்துருப்போம். ஆனால் மாக்கல்ல செஞ்ச சிலைகளை அதிகமாக பார்த்துருக்க மாட்டோம். இது ஒரு வகையான கற்களை வச்சு செய்வாங்க. இது ரொம்ப லேசாக எடை குறைவாக இருக்கும். இது நெல் தேர். இந்த தேர் வந்து முக்கால்வாசி நெல்லில் வச்சு செஞ்சுருக்காங்க. ஒவ்வொரு நெல்லையும் தனித்தனியாக கட்டியிருக்காங்க. கொஞ்சம் நெருக்கமாக பார்க்கும்போது தெரியும் ஒவ்வொரு நெல்லையும் தனித்தனியாக கட்டியிருக்கிறது. இந்த தேரை எவ்வளோ நாளில் செய்ய முடியுங்கிறது தெரியலை. ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க புதுக்கோட்டையில் பிறந்து புதுக்கோட்டைக்கு பேர் தேடி தந்தவங்க. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி, பி யு சின்னப்பா, தீரர் சத்தியமூர்த்தி இவங்க எல்லாம் புதுக்கோட்டையில் பிறந்தவங்க. புதுக்கோட்டையில் புகழ்பெற்ற கோயில்களும் சிற்பங்களும்.
இவர் பேர் ராஜகோபால தொண்டைமான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டுலேருந்து நாற்பத்தெட்டு வரைக்கும் ஆட்சி செஞ்சார். இவர் தான் புதுக்கோட்டைக்கு கடைசி மன்னர். இவங்கெல்லாம் புதுக்கோட்டை சமஸ்தான சங்கீத வித்வான்கள். அந்த காலத்தில் ரொம்ப புகழ் பெற்று இருந்தவங்க. இவங்களோட பெயர்கள் கீழே எழுதியிருக்காங்க. இது வந்து ஒரு அரசவையோட காட்சி. அரசவையில் யார் யார் இருப்பாங்க, எந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு மாதிரி காட்சி. இது தஞ்சாவூர் பாணி ஓவியம். நம்ம ஊர் மக்களை பொம்மைகளாக வடிவமைச்சிருக்காங்க. இங்கே நீங்கள் பார்க்க போகிற பறவைகள், உயிரினங்கள், விலங்குகள் எல்லாமே ஒரு காலத்தில் உயிரோடு வாழ்ந்தவை. அது இறந்த பின்னாடி அதோட உடம்பு கெட்டு போகாமல் பதப்படுத்தி இங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இது பட்டுப்பூச்சிகளோட வகைகளும் அதோட வாழ்க்கை முறைகளும். இது எல்லாம் மரபொம்மைகள். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாம் பவளங்கள். கடலில் இந்த பவளங்களை சுற்றி நிறைய உயிர்களை பார்க்க முடியும். இது எல்லாம் கடல் பஞ்சுகள்னு சொல்கிறாங்க. கடலோட ஆழ்கடல்லையும் இந்த பஞ்சுகளை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு வேளை புதுக்கோட்டை வந்தீங்கன்னா, இல்லை புதுக்கோட்டை வழியாக வேறு ஊருக்கு போனீங்கனாலும் இந்த museum வாங்க. இங்கே உள்ள ஒவ்வொரு பொருளையும் நீங்கள் பொறுமையாக பார்க்கலாம்.
கடல் சங்குகளோட அனைத்து வகைகளையும் இங்கே வச்சுருக்காங்க. இங்கே யானையோட ரெண்டு பெரிய தந்தங்கள் வச்சுருக்காங்க. பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கோடாலியில் பயன்படுத்தப்பட்ட கல் இது. இந்த பறவைகளோட தமிழ் பெயர்களை படித்து பார்க்கும்போது ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். வாங்க இனி ஒவ்வொரு பறவையோட பெயராக பார்ப்போம். வாலாட்டி, மஞ்சள் கொழுப்பான், பஞ்சவர்ண குருவி, வால்நீட்டி கரிச்சான், பூஞ்சிட்டு, நீலமலை வானம்பாடி, கொட்டைப்பாக்கு சிட்டு, தேன் சிட்டு, ஊர்க்குருவி, திணைக்குருவி. இந்த பறவைகள் எல்லாம் ஒரு காலத்தில் உயிரோடு இருந்தது தான். இது இறந்ததுக்கப்புறம் இந்த உடலை எடுத்து பதப்படுத்தி கெட்டு போகாமல் இங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்க பார்வைக்காக. பறவைகளில் இத்தனை விதமான பறவைகள் இருக்குது. இந்தந்த பெயர்களில் இருக்கிறது நம்மளுக்கே தெரியாது. நம்ம பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும்னா இந்த மாதிரி museum வர்றது ஒரே வழி. இது எல்லாம் பறவைகளோட முட்டைகள். இதில் வந்து காக்கா முட்டை, வாத்து, செம்போத்து, மயில், கழுகு, ஈமு கோழி முட்டை, நெருப்பு கோழி முட்டை, பருந்து முட்டை, வல்லூர் முட்டை, பைரிங்கிற பறவையோட முட்டை, இது எல்லாமே வரிசையில் வச்சுருக்காங்க. இது சிறிய ஆந்தை. இதெல்லாம் பைரி பறவைகள். சாவு குருவின்னு இதுக்கு பேர். மீன் தின்னி ஆந்தை, கரும்பருந்து, மலைக்கூகை, வெள்ளை கழுகு, வல்லூறு. வீடியோவோட ரெசல்யூஷன் கொஞ்சம் கூட வச்சிங்கன்னா இந்த பறவைகளோட பெயர்களை நீங்கள் சாதாரணமாக படிக்கலாம்னு நினைக்கிறேன்.
விசிறியை மரத்தில் செஞ்சுருக்காங்க, லேசாக இழைச்சிருக்காங்க. இங்கே ரெண்டு பொம்மை இருக்குது. அது மரப்பாச்சி பொம்மை. அதுக்கு பக்கத்தில் வலது பக்கமாக இருக்கிறது சேவிங் பண்ணுற ப்ரஷ்ஷு. இது வந்து யானை முடியில் செஞ்சது. நடுவில் தாமரை மாதிரி இருக்கிறது பித்தளை விளக்கு. தாமரை மாதிரியே செஞ்சுருக்காங்க பாருங்கள். இது எல்லாம் பழந்தின்னி வவ்வால்கள். இப்போ சமீபத்தில் கூட கொரோனா வந்து வவ்வால்களால் தான் வந்தது அப்படின்னுலாம் சொன்னாங்க. இந்த வவ்வாலை பார்க்கும்போது ஹாலிவுட் படத்தில் ஜீப்பர் கிரீப்பர் அப்படிங்கிற ஒரு படம் இருக்குது. அந்த படத்தோட ஞாபகம் வருது. இது நம்ம நாட்டோட தேசிய பறவை மயில். ஆண் மயிலுக்கு தோகை இருக்கும், பெண் மயிலுக்கு தோகை இருக்காது. வெள்ளை மயிலையும் சேர்த்துருக்காங்க. இது மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சுருந்த தாலி. இதுக்குள்ளே இறந்தவங்களை உள்ளே போடுவாங்க. இது மலைப்பாம்பு. பாம்பென்றால் படையும் நடுங்கும் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. நீங்கள் பாம்பு சீர்றதை பார்க்கும்போது ஒரு மனசில் ஒரு பயமே இருக்கும். பாருங்கள், வாயை திறந்தபடி அந்த சீர்றது மாதிரியே வச்சுருந்துருக்காங்க. இங்கே கடல் உயிரினங்கள்லாம் வச்சுருக்காங்க. இந்த விசிறி பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்குது. இது எல்லாம் நண்டோட வகைகள். இது வந்து பெரிய காட்டு அணில். இந்த மாதிரி அணிலை யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க? இது வந்து திருச்சி மலைக்கோட்டையை இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. இது விஷப்பூச்சிகள், தேள், சிலந்தி இந்த மாதிரி.
இது வந்து எறும்பு திண்ணி. இதோட பேரே பார்த்தீங்கன்னா எறும்பு திண்ணி. முள்ளம்பன்றி இருக்குது. இது வந்து மாமரத்தில் முசுறு கூடுன்னு சொல்லுவாங்க. இது சிவப்பு கலரில் இருக்கும் எறும்பு. அந்த எறும்பெல்லாம் வந்து இந்த மாதிரி கூடு கட்டிடும் அந்த மாமரத்தில். நீங்கள் பார்த்தீங்கன்னா மாமரத்தில் தான் இது அதிகமாக இருக்கும். இங்கே ஆமைகளோட சில வகைகள் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது காட்டுப்பூனை. சினிமாவில் வந்து சந்தானம் மங்கூஸ் மண்டைன்னு சொல்லியிருப்பார். அந்த மங்கூஸுங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, இந்த கீரி பிள்ளை தான். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அதுதான் மங்கூஸ். இது வந்து மரநாய். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீர் நாயின்னு ஒன்று பார்ப்போம், அதை வெயிட் பண்ணுங்கள். மரநாய்க்கு அடுத்து சிறுத்தை பூனை, அதுக்கப்புறம் குள்ளநரி இருக்குது. இது மூணுக்கு முன்னாடி இருக்கிறது முள் எலி. உடம்புலாம் முள்ளு முள்ளாக இருக்கும். இது வந்து வெள்ளை எலி. கருங்குரங்கு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அதே இது. இந்த இடத்துல உடும்பு இருக்குது, மூஞ்சூர் இந்த விநாயகரோட வாகனம் அது இருக்குது. அப்புறம் இந்த வெள்ளை எலி. பின்னாடி பார்த்தீங்கன்னா யானையோட பாதம் இருக்குது. அது நாலு பாதத்தையும் இங்கே வச்சுருக்காங்க. இந்த பக்கம் இருக்கிறது சாதாரண குரங்கு. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் வட்டத்தில் இருக்க மரவா மதுரை அப்படிங்கிற ஊரில் இந்த இரட்டை எருமை கன்றுகள் பிறந்திருக்கு. அதை இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்க. அடுத்து ஒரு ஆட்டுக்குட்டி இருக்குது. ரெண்டு உடல் ஒரு தலை உள்ள ஆட்டுக்குட்டியை வச்சுருக்காங்க. இது புதுக்கோட்டையில் பிறந்ததா மேலே எழுதியிருக்கு. இது நாகப்பாம்போட எலும்புக்கூடு. படையெடுக்கும் போது அதோட எலும்புகள் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு இங்கே பார்க்க முடியுது. சிறுத்தை குட்டி பிறந்து இருபத்தி ஒம்பது நாளான குட்டி இது. பெரிய சாரை பாம்பு. இதுக்கு முன்னாடி மரநாய் பார்த்தோம். இப்போ பார்க்குறது நீர் நாய். வலது பக்கம் இருக்கிறது எறும்பு திண்ணி. இந்த இடத்துல ஆடு, மாடு, மான் இவைகளோட எலும்பு கூடெல்லாம் வச்சுருக்காங்க.
இப்போ பார்த்துட்டு இருக்கிறது சிறிய ரக பீரங்கி. பீரங்கியிலே ரெண்டு மூணு வகையை இங்கே வச்சுருக்காங்க, சின்ன சின்ன பீரங்கிகளை. இது வந்து திருக்கை மீன். இது வேங்கை சுறா. பேரே வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது இடைக்கற்கால கருவிகள், மகாராஷ்டிராவிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இது யானையோட கீழ்த்தாடை எலும்பு. அந்த கீழ்த்தாடையில் அந்த ரெண்டு சைடும் பற்கள் இருக்குது. இது ரெண்டும் யானையோட கடவாய் பற்கள். இசைக்கருவிகள்லாம் இங்கே வச்சுருக்காங்க.
இந்த சங்கிலி ஒரே மரத்தில் இணைப்புகள் இல்லாமல் பண்ணியிருக்காங்க. இது தந்திப்பானை. இதை வச்சு சில வித்தியாசமான ஒலிகளை எழுப்பி பக்கத்தில் உள்ள நபர்களுக்கு செய்திகளை அனுப்புவாங்க. இந்த மீனோட பேர் வேளா மீன். வாயில் எவ்வளோ பெரிய ரம்பம் வச்சுருக்கு பாருங்க. இந்த அருங்காட்சியகத்தோட கட்டுமான பணிகள் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. கூடிய விரைவில் இன்னும் நிறைய பொருட்களை இந்த அருங்காட்சியகத்தில் நம்ம பார்க்க முடியும். இது யானையோட முழு மண்டை ஓடு. நாட்டுக்கோட்டை செட்டி அணிகலன்கள் அந்த மாதிரி இங்கே எழுதியிருக்கு. நடுவில் இருக்கிறது தாலி. ஒரு குண்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து தாலி. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இஸ்லாம் பெண்கள் அணியும் அணிகலன்கள் அந்த மாதிரி எழுதியிருக்கு. இது பாசிமணிகள், சங்கு வளையல்கள்.
இதில் சால கிராமக்கல் இருக்குது பாருங்கள். நாமக்கல் மலைக்கோட்டை வீடியோவில் இந்த சால கிராமக்கல் பற்றி நான் சொல்லியிருப்பேன். இங்கே ஓலைச்சுவடிகள் இருக்குது. இதில் எது சம்மந்தமாக எழுதியிருக்காங்கன்னு தெரியல. இருந்தாலும் பழங்கால ஓலைச்சுவடிகளை நம்ம இவ்வளவு பக்கத்தில் நம்ம பார்க்குறதுங்கிறது அரிது. அதனால நம்ம நேராக இங்கே வந்து பார்க்க முடியும். டைனோசரோட சுவிட்சை ஆன் பண்ணி வச்சுருக்காங்க. இது நாள் முழுக்க பண்ண மாட்டாங்க. சாயந்தரம் ஒரு நாலரை மணி போல் இந்த மாதிரி ஆன் பண்ணி விட்றாங்க. இந்த டைம்களில் குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்தால் குழந்தைங்க இதை பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மியூசியத்தை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால நீங்கள் ஒரு மூணு மணி போல் வந்தீங்கன்னா நாலரைக்கு இதை பார்த்து முடிச்சுட்டு கிளம்பலாம். இதில் உயிரினங்களோட ஆரம்ப கட்ட வளர்ச்சியிலேருந்து இது வரைக்கும் எவ்வளவு தூரம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத அட்டவணைப்படுத்தியிருக்காங்க. காற்று வச்சு என்னென்ன வாத்தியங்கள்லாம் வாசிப்போமோ அது எல்லா வாத்தியங்களும் இங்கே வச்சுருக்காங்க. இது கிணத்துலேருந்து தண்ணி இறைக்கிற ஏற்றச்சால். இது வந்து பனைமரத்தில் செஞ்சுருக்காங்க. மறுபடியும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.